கடந்த முறை நடந்த சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததும் மொத கையெழுத்தே டாஸ்மாக் மதுக்கடை ஒழிப்புதான்னு கனிமொழி அக்கா மேடைக்கு மேடை ஏறி காண்டா பேசினாங்க. ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதை பத்தி நிருபருங்க கேள்வி கேட்டா டென்ஷன் ஆயிடுறாங்க. அக்கா நீங்க தானக்கா சொன்னீங்க, இப்ப அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களேன்னு ஓபிக்கள் கிண்டல் செய்யறாங்க. டாஸ்மாக் மூட வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. பலர் உயிரையும் விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த வரிசையில தேனி மாவட்டம் கம்பம் பக்கமா இருக்கும் நாராயண தேவன்பட்டி கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பூமிநாதன் மது ஒழிப்பு போராட்டத்தை கையில எடுத்திருக்காரு. இவரு இன்னைக்கு நாராயண தேவன் பட்டியில உள்ள GH முன்பு பூரண மதுவிலக்கு கேட்டு சாகும் வரை உண்ணா நோன்புக்கு தயாரானாரு. அவருக்கு ஆதரவா மீசக்கார நண்பர் மற்றும் பெண்கள் திரண்டாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் பூமிநாதனை பொசுக்குன்னு கைது செஞ்சுட்டாங்க. அவரை ஸ்டேஷன் அழைச்சிட்டு போய் கேஸ் போட போறாங்களா. இச்சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.